பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா பட்டக்கா, கடைக்கா போயிட்டு வந்தீங்க?
அட ஆமா வெண்பா, ஏன் என்னத்துக்கு கேக்குற?
எந்த கடைக்கு போயிட்டு வந்தீங்க? மீன் கடைக்கா?
அட எப்படி கண்டுபிடிச்ச?
நீங்க வைக்கிற மீன் குழம்பு வாசம் ஏழு தெருவுக்கும் தாண்டி வீசுதே. அதுவும் பச்சை மாங்காய் போட்டு வச்சிருக்கீங்க போல, ஊரையே சாப்பிட அழைக்குதுக்கா.
வெண்பா நல்லாதான் வாசனை பிடிக்கிற போ நீ. சரி சரி, இலைய எடுத்துக்கிட்டு வரேன், உக்காந்து நிம்மதியா சாப்பிட்டுட்டு போ.
ஆ, அதெல்லாம் வேண்டாம்க்கா.
ஏன்? சரி அப்படின்னா குழம்ப டப்பால ஊத்தி தரேன், எடுத்துக்கிட்டு போ.
இது இதுதான் சரிக்கா. ஏன்னா வீட்ல இட்லி தோசைன்னு எல்லாமே இருக்கு. அது எல்லாத்துக்குமே இத தொட்டு சாப்பிடுவோம்ல. அது மட்டும் இல்ல, நான் மட்டும் சாப்பிடுறதுக்கு பதிலா வீட்ல எல்லாரும் சாப்பிடுவாங்கல்ல.
சரியாதான் சொல்றப்போ. கொடுக்குறேன் கொடுக்குறேன், மீன் மாங்கான்னு எல்லாம் போட்டு தரேன், எல்லாரும் ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க.
போட்டுதாங்க போட்டுதாங்க. சரி அது இருக்கட்டும், நேத்து உங்க மச்சினர் வந்துட்டு போனாரா? புது கார் வேற வாங்கியிருக்காரு போல.
அட ஆமா வெண்பா, ஆமா நீ எப்ப பார்த்த அவரை? காரை கொண்டாந்து எங்க கிட்ட காண்பிக்கிறதுக்காக வந்திருந்தார் வெண்பா.
மீன் பண்ணையில நல்ல லாபம் பாக்குறாரு போல.
உண்மைதான் வெண்பா, அவர் எடுத்த முயற்சிக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச வெற்றி தான் அது.
ஏங்கா, மீன் வளர்ப்புல அம்புட்டு பணம் பார்க்க முடியுமா?
முடியும் வெண்பா. உன்னை போலதான் நானும் என் மச்சினர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டேன். அதுக்கு அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
ஒரு பதிவு அனுப்பி வச்சாரு. என் கேள்விக்கு அந்த பதிவுல நல்ல பதில் கிடைச்சிருச்சு வெண்பா. நீயும் அந்த பதிவை கேளு, உனக்கும் விவரங்கள் புரியும்.
சரி, யார் விவரங்களை சொல்லியிருக்காங்க?
மீன்வள பொருளியலை ஊக்குவிப்போம் இது குறித்து பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எல் சுருளிவேல் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பதிவை கேளு.
உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு என்கிறார் திருவள்ளுவர். அதாவது மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். அதன் அடிப்படையில் நாட்டின் உணவு பாதுகாப்பிற்கும் ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்கும் மீன்வளம் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. மீன்வள பொருளியலை ஊக்குவிக்கும் போது இந்தியாவின் வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. மீன்வள பொருளியல் அப்படின்னா என்ன? மீன்வள பொருளியல் என்பது மீன்வளத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கான உற்பத்தி நடவடிக்கைகளையும் அவற்றின் பகிர்வையும் அவற்றின் நுகர்வையும் பற்றி படிப்பதாகும். இதில் உள்நாட்டு மீன்வளம், கடல்சார் மீன்வளம், மீனவர்களின் பொருளாதாரம், நிதி சார்ந்த நடவடிக்கைகள் ஆகியவை அடங்கும். பொதுவாக எந்த ஒரு உற்பத்திக்கும் நிலம், உழைப்பு, மூலதனம், தொழில் முனைவு ஆகிய நான்கு காரணிகளை முக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த நான்கு காரணிகளும் மீன்வளத்திற்கும் பொருந்தும். மீன்வளத்தை பொறுத்தவரை இயற்கை தந்த நன்கொடைகளான கடல், ஆறு, ஏரி, குளம் போன்ற இயற்கை சார்ந்த நன்கொடைகள் எல்லாமே நிலத்திற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். மீன் உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடும் மீனவர்கள், மீன் விவசாயிகள், மீன் பண்ணையாளர்கள், இறால் வளர்ப்போர் ஆகியோர் ஊதியம் கருதி உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுவதால் தொழிலாளர் என்று எடுத்துக்கொள்ளலாம். மீன் உற்பத்தி நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படும் கருவிகளை மூலதனம் என்று எடுத்துக்கொள்ளலாம். உற்பத்தி செய்யப்பட்ட மீன்கள் நுகர்வோருக்கு சென்றடைவதற்கு காரணமாக இருப்போரை தொழில் முனைவோராக கருதலாம். இந்த நான்கு காரணிகளையும் வைத்து மீன் உற்பத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை மீன்வளம் என்பது கதிரெழுச்சி துறையாக, அதாவது ஆங்கிலத்தில் சன்ரைஸ் செக்டார் என்று சொல்வார்கள். மற்ற துறைகளை விட மீன்வளம் முக்கியத்துவம் பெற்று வருகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இந்தியாவில் நிலவளம், நீர்வளம், மனித வளம் உபரியாக இருப்பது மீன்வள பொருளியலுக்கு மிகப்பெரிய உந்துதலாகும். மீன்வளத்தின் தற்போதைய நிலை என்ன என்று பார்த்தோமானால், இந்தியா உலகின் மீன்வளத்தில் மூன்றாம் இடத்தையும் நீர்வாழ் உயிரின வளர்ப்பில் இரண்டாம் இடத்திலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று புள்ளி இரண்டு விழுக்காடு என்ற அடிப்படையிலும் வேளாண்மையில் ஆறு புள்ளி ஏழு என்ற விழுக்காடும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கீட்டின்படி மீன் ஏற்றுமதி மதிப்பில் சுமார் அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ஏற்றுமதி செய்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மீன் வளத்தின் மூலம் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு பெற்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற்று வருமானத்திற்கும் மனித வாழ்விற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. மீனவர்கள் என்று பார்த்தோமேயானால் பல்வேறு சமூக குழுக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டாலும் மீன்பிடி தொழிலை மட்டும் முழுநேர தொழிலாக நம்பி வாழும் சமூகங்கள் சில மட்டுமே. மற்றவர்கள் பகுதி நேரமாகவும் வாழ்க்கை தேவைக்கு, வேலைவாய்ப்புக்கு, உணவு தேவைக்கு ஏற்ப மீன்பிடி தொழிலை செய்கின்றனர். பொதுவாக மீனவர்களை உள்நாட்டு மீனவர்கள், கடல்சார் மீனவர்கள் என்று பிரிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு புள்ளி விவரப்படி மொத்த மக்கள் தொகையில் இரண்டு புள்ளி ஒன்று விழுக்காடு மீனவ மக்கள் ஆவர். அதில் எண்பத்தி ரெண்டு விழுக்காடு உள்நாட்டு மீனவர்கள், பதினெட்டு விழுக்காடு கடல்சார் மீனவர்கள். அதில் ஐம்பத்தாறு விழுக்காடு ஆண்களும் நாற்பத்தி நாலு விழுக்காடு பெண்களும் உள்ளனர். இந்தியாவில் மீனவர்களை ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கின்றனர். உள்நாட்டு மீன்பிடி தொழிலில் சில சமூகங்கள் ஈடுபடுகின்றனர். அவர்கள் தங்களின் வருவாய், உணவு தேவைக்காகவும் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றனர். பெரிய அணை, ஆறு, குளங்கள் தவிர உள்நாட்டு மீனவர்கள் மீன்பிடி தொழிலை முழுநேர தொழிலாக நம்பி வாழ்வது குறைவு. மற்ற தொழிலையும் அதிகம் சார்ந்து வாழ்கின்றனர். கடற்பகுதியை பொறுத்தவரை மீன்பிடி தொழிலை முதன்மை தொழிலாக முழு நேரமாக நம்பி வாழும் மீனவ சமூகங்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கின்றனர். தமிழ்நாடு மீன்வளத்தை பொறுத்து பார்த்தோம் என்றால் இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரை பகுதியை கொண்ட மாநிலம், இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரை பகுதியை கொண்ட மாநிலத்தில் இரண்டாம் இடத்தையும், பதினாலு கடற்கரை மாவட்டங்களை கொண்டு, அதாவது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பதினாலு கடற்கரை மாவட்டங்களை கொண்டுள்ளது தமிழ்நாடு. முன்னூற்றி ஒரு மீன்பிடி இறங்குதளங்கள், அறுநூத்தி எட்டு மீனவ கிராமங்கள், மொத்த மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் விழுக்காடு மீனவ மக்கள் இருக்கின்றனர். தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் மீன் வளத்தின் பங்கு முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறது. இம்மாநிலம் மீன் ஏற்றுமதியில் முக்கிய இடம் வகிக்கிறது. இறால் ஏற்றுமதியினால் அந்நிய செலாவணி கையிருப்பு பெருகி வருகிறது. தமிழ்நாட்டின் உணவு தேவையில் மீன் வளத்தின் பங்கு அதிகரித்து கொண்டே வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீன் வளத்திற்கான திட்டங்கள் என்னென்ன இருக்கிறது என்று பார்த்தோமேயானால் பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. மீன் வளத்தின் முக்கியத்துவம் கருதி மீன் வளத்திற்காக தனி அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கணிசமான நிதி ஒதுக்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டம், மீனவர்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. மீனவர்கள் நலன் கருதி மத்திய மாநில அரசுகள் மீன்வளத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தாலும் மீன் உற்பத்தியில் ஏற்பட்ட முன்னேற்றம் மீனவர்களின் வாழ்க்கை தரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படவில்லை. தற்போதைய பொருளாதார நிலைக்கு ஏற்ப வருவாய் உயர்ந்திருக்கலாம், ஆனால் அவர்களின் கல்வி மற்றும் வாழ்க்கை தரம் உயர வேண்டியுள்ளது. விவசாய தொழிலுடன் ஒப்பிடும்போது மீன்பிடி தொழிலில் இடர்பாடுகள் அதிகம். இயற்கை பேரிடர் காலங்களில் மீனவர்களின் நிலை பரிதாபமானதாகும். தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் படி மீன் இனப்பெருக்கத்தை பெருக்குவதற்காக ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினாலு வரை அறுபத்தோரு நாட்களுக்கு மீன்பிடி தடை காலமாக விதிக்கப்படுகிறது. அந்த சமயத்தில் இயந்திரமயமாக்கப்பட்ட படகுகள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படும். மீன்பிடி தடை காலங்களில் எட்டாயிரம் ரூபாய், மீன்பிடி குறைவு காலங்களில் ஆறாயிரம் ரூபாய் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. மீன்பிடி தடை, மீன்பிடி குறைவு காலங்களில் கிடைக்கும் நிதி உதவி மீனவர்களுக்கு உதவியாக இருக்கும். போதுமான வருவாய் இருந்தும் அரசின் திட்டங்கள் இருந்தும் கல்வியில் பின்தங்கியே காணப்படுகின்றனர். இந்நிலையில் ரவுண்ட்ரியுடைய வறுமை நிலை கோட்பாடு நினைவுக்கு வருகிறது. அவர் குறிப்பிடுவது முதல் நிலை வறுமை, இரண்டாம் நிலை வறுமை என்கிறார். அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலை முதல் நிலை வறுமை எனவும், இரண்டாம் நிலை வறுமை என்பது குடும்பங்களின் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் வாழ்க்கை நடத்த போதுமானதாக இருந்தும் உபயோகமற்ற செலவுகளுக்காக ஈர்க்கப்படுவதாகும். அவசியமில்லாத காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவதால் வறுமை நீடிக்கிறது என்று கண்டுபிடித்துள்ளார். இது மீனவர்களுக்கும் பொருந்தும். இது ஒரு புறம் இருக்க, இயற்கை சீற்றங்கள், நகரங்கள் மற்றும் தொழிற்சாலை கழிவுகள் கடலில் அதிகம் கலப்பதால் பல்வேறு அரிய வகை மீன் இனங்கள் அழிவதோடு மட்டுமின்றி மீன் உற்பத்தி மற்றும் மீனவர்களின் வாழ்வாதாரம் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகிறது. கடல் மீன் உற்பத்தி குறைந்து வருவதை சமீபத்திய புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்றில் கடல் மீன் உற்பத்தி அறுபத்தி நாலு விழுக்காடும் உள்நாட்டு மீன் உற்பத்தி முப்பத்தி ஆறு விழுக்காடும் இருந்தது. இந்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கடல் மீன் உற்பத்தி இருபத்தஞ்சு விழுக்காடும் உள்நாட்டு மீன் உற்பத்தி எழுபத்தி ஐந்து விழுக்காடும் இருக்கிறது. அப்படியென்றால் இதன் ஒப்பீட்டு அளவில் கடல் மீன் உற்பத்தி குறைந்து வருவதை பார்க்க முடியும். இது கடல்சார் மீனவர்களுக்கும் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் பெரும் சவால் ஆக இருக்கிறது. எனவே கடல் மீன் வளத்தை காப்பதில் எல்லோருக்கும் சமூக பொறுப்பு உண்டு. மீனவர் முன்னேற்றத்திற்காக தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தில் உறுப்பினராக உள்ள மீனவர் சமூகத்தில் உள்ளவர்களுக்கு ஐந்து விழுக்காடும், முன்னுரிமை அடிப்படையில் பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மீனவர்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இதனை மீனவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலை ஈடுபட்டு வரும் சமூகங்களுக்கு பொருந்தும். இது தவிர பல்வேறு திட்டங்கள் மற்றும் கல்வி வேலைவாய்ப்புகளில் சேர்வதற்கு தொழில் முனைவோர் பயிற்சிகளை வழிகாட்டுதலை மத்திய அரசு மற்றும் மாநில அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் வழங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது சார்ந்த ஏதாவது ஒரு சந்தேகங்கள், மீன்வள திட்டங்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மீனவர் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் அணுகும்போது நமக்கு போதுமான ஆலோசனைகள் பெற முடியும். இது தவிர மாவட்ட வேளாண் விரிவாக்க மையங்களில் ஆலோசனை பெறலாம். தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் உள்ள மையங்களில் ஆலோசனை பெறலாம். அது மட்டுமன்றி மீனவர் விழிப்புணர்வு அதிகம் பெறுவதற்கான சூழ்நிலையை மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் ஒற்றுமையாக போதுமான விழிப்புணர்வை பெற்று அதற்கான சூழ்நிலை ஏற்படுத்துவது மிக அவசியமாகும். இந்தியாவில் மீன் வளம் நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மட்டுமன்றி வேலைவாய்ப்பு, வருவாய், அந்நிய செலாவணி கையிருப்பு போன்ற பொருளாதார நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறது. அது மட்டுமன்றி மீன்பிடி தொழிலை முக்கிய தொழிலாக நம்பி வாழும் மீனவ குடும்பங்களுக்கு மீன் வளம் முக்கிய வாழ்வாதாரமாக இருந்து வருகிறது. மொத்த மக்கள் தொகை அடிப்படையில் மீனவர்கள் பங்களிப்பு குறைவாக இருந்தாலும் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் முக்கிய பங்கினை ஆற்றி வருகின்றனர். மனித வளத்தையும் நீர் வளத்தையும் முழுமையாக பயன்படுத்தும் போது மீன்வளம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முதன்மை இடத்தில் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. மீனவர் வாழ்வாதாரம் மேம்பட கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்தலாம். தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழக ஆலோசனையின்படி மீன் உற்பத்தியாளர் கூட்டுறவு அமைப்புகளை அதிகம் ஏற்படுத்துவதற்கு முக்கியத்துவம் தரப்பட்டு வருகிறது. அதனை மீனவ கிராமங்கள் மீனவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு அதிகம் எஃப்எஃப்பிஓ என்று சொல்வார்கள், மீனவர் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களை அதிகம் ஏற்படுத்துவதற்கு சூழலை ஏற்படுத்தலாம். மனித வளத்தையும் நீர் வளத்தையும் முழுமையாக பயன்படுத்தும் போது மீன் வளம் உள்நாட்டு உற்பத்தியில் முதன்மை இடத்தில் வரும். மீனவர் வாழ்வாதாரம் மேம்பட கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்தலாம். மீன்வளம் சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்கலாம். மக்கள் தொகை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டிய சூழ்நிலையில் ஒவ்வொரு நாடும் இருக்கிறது. முக்கியமாக இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் உணவு தேவை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இந்தியா இருக்கிறது. அதன் அடிப்படையில் மீன் வளம் என்பது உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய முக்கிய இடத்தில் இருப்பதனால் அதற்கான முக்கியத்துவம் அரசு திட்டங்கள் ஒரு புறம் இருந்தாலும் பொதுமக்கள் அதற்கான ஒரு மீன் உற்பத்திக்கும் மீன் நுகர்வுக்கும் ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பது முக்கியமான கருத்து. நீண்டகால திட்டங்களை வகுக்கலாம். நீல புரட்சி மீன் உற்பத்தியை பெருக்குவதோடு மட்டுமல்லாமல் மீன் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும். மீன் உணவின் அவசியம் பற்றி விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் பெருகும்போது மீன் நுகர்வு அதிகரிக்கும். சிலரிடம் பணம் இருக்கும், மீன் வாங்கி சாப்பிடக்கூடிய நிலை இருக்காது. சில சமயங்கள் மீன் உற்பத்தி இருக்கும், வாங்க முடியாத சூழ்நிலையும் இருக்கும். அதனால் மீன் எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை மிக அவசியம். எனவே மீன் உற்பத்தி பகிர்வு, நுகர்வை பெருக்கி மீன்வள பொருளாதாரத்தை ஊக்குவிப்போம்.
என்ன வேண்பா, மீன்வள பொருளியலை ஊக்குவிப்போம். இது குறித்து பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எல் சுருளிவேல் அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
மீன் வள பொருளியலை மேம்படுத்த நாம என்னெல்லாம் செய்யணும்னு தெளிவா எடுத்து சொல்லியிருக்காருக்கா.
ஆமா வெண்பா, மீனுக்கு உயிர் உணவுகள் எம்புட்டு பலன் தருதோ, செடி கொடி பயிர்களுக்கு நீரும் உரமும் எம்புட்டு வளர்ச்சி தருதோ, அது போலதான் இது போன்ற விவரங்கள் மீன்வள பொருளாதாரத்தை அதிகரிக்க உதவும்.
நல்ல விவரங்களையும் அரிய விஷயங்களையும் நாம தெரிஞ்சு பயன்படுத்தினா எல்லார் வாழ்வும் வளர்ச்சி பெறுங்கிறது உண்மைதானக்கா?
வெண்பா, இது நூத்துக்கு நூறு உண்மை.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
வேளாண் காடுகளும் மரம் சார்ந்த தொழிற்சாலைகளும். இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு வனம் சார்ந்த தொழிற்சாலையும் வேளாண் காடுகளின் உதவியின்றி தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாது என்றே கூறலாம். ஏனென்றால் இந்திய வனச்சட்டத்தின்படி எந்த ஒரு வனம் சார்ந்த தொழிற்சாலையும் தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை இயற்கை வனங்களிலிருந்து பெற முடியாது. இந்த சட்டத்தில் தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை மரத்தோட்டங்கள் மூலமாகவோ அல்லது வேளாண் காடுகள் மூலமாகவோ மட்டும்தான் பெற முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக காகித ஆலை, ஒட்டுப்பலகை தொழிற்சாலை, பென்சில் தொழிற்சாலை, தீக்குச்சி தொழிற்சாலை, ஊதுபத்தி தொழிற்சாலை, இசைக்கருவிகள் தயாரிக்கும் தொழிற்சாலை, விளையாட்டு பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, மர சாமான் தொழிற்சாலை, கட்டுமான தொழிற்சாலை போன்ற வனம் சார்ந்த தொழிற்சாலைகளின் மரத் தேவைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் விவசாய பெருமக்கள் தங்கள் நிலங்களில் வேளாண் காடுகள் மூலம் தகுந்த தடிமர பயிர்களை சாகுபடி செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வனம் சார்ந்த தொழிற்சாலைகளின் தேவையும் பூர்த்தி செய்வதோடு இயற்கை வனங்களுக்கு ஏற்படும் பாதிப்பையும் குறைத்து நம் நாட்டின் வன வளத்தை பெருக்கலாம். வனம் சார்ந்த தொழிற்சாலைகளிலேயே மிக பெரிய தொழிற்சாலை மரக்கூழ் மற்றும் காகித தொழிற்சாலைதான்.
இதனுடைய தேவை நாளுக்கு நாள் மிக அதிக அளவில் உயர்ந்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக நம் நாட்டில் அறுநூறுக்கும் மேற்பட்ட காகித ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த காகித ஆலைகளின் தேவை அதிகரித்துக் கொண்டே செல்வதால் தடி மரத்தின் சந்தை மதிப்பு உயர்ந்து கொண்டே செல்கின்றது. இந்த காகித ஆலைகளின் மரத் தேவைகளை பூர்த்தி செய்வது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. மூலப்பொருட்களாக சவுக்கு மற்றும் தைல மரத்தையே பெரிதும் சார்ந்துள்ளன. இன்றைய சந்தை நிலவரப்படி சவுக்கு ஒரு டன் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் ஐயாயிரம் வரையும், தைல மரம் டன் ரூபாய் மூணாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரம் வரையும் விற்பனை செய்யப்படுகின்றது. எனவே விவசாயிகள் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்டுள்ள அதிக விளைச்சல் தரக்கூடிய சவுக்கு ரகங்களான எம்டிபி ஒன்று மற்றும் எம்டிபி இரண்டையும் தைல மரத்தில் எம்டிபி ஒன்று ரகத்தையும் தங்கள் வேளாண் காடுகளில் பயிரிட்டு அதிக லாபத்தை பெறலாம். சவுக்கு எம்டிபி ஒன்று மூன்று வருடங்களில் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது முதல் அறுபது டன் விளைச்சலையும், சவுக்கு எம்டிபி இரண்டு மூன்று வருடங்களில் எழுபது முதல் எண்பது டன் விளைச்சலையும், தைல மரம் எம்டிபி ஒன்று ஐந்து வருடங்களில் ஒரு ஏக்கருக்கு அறுபது டன் விளைச்சலையும் கொடுக்கும். இந்த ரகங்களை தங்கள் வேளாண் காடுகளில் பயிரிட்டு அதிக லாபத்தை பெறலாம். மேலும் விவசாய பெருமக்கள் தங்களுடைய வேளாண் காடுகளில் சவுக்கு மற்றும் தைல மரத்தை சாகுபடி செய்யும் பொழுது முதல் ஒன்று அல்லது இரண்டு வருடங்களுக்கு ஊடுபயிராக காய்கறிகள், நிலக்கடலை, எள், பச்சை பயிறு, உளுந்து, தர்பூசணி போன்றவற்றை பயிர் செய்து இரட்டிப்பு வருமானத்தை பெறலாம். ஒட்டுப்பலகை தொழிற்சாலை பற்றி விவரங்களை தெரிந்து கொள்வோமா? முதல் நிலை மரங்களின் உற்பத்தி குறைந்த காரணத்தாலும் சந்தை மதிப்பு மிக அதிக அளவில் இருப்பதாலும் ஒட்டு பலகைகளின் தேவை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. குறிப்பாக குறைந்த விலையில் நல்ல தரமான ஒட்டுப்பலகை உற்பத்தி செய்யப்படுவதால் பொது மரங்களிடையே நல்ல வரவேற்பை பெறுவதோடு உற்பத்தியும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. ஒட்டுப்பலகை உற்பத்தி அதிகரிப்பு விவசாய பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்றே கூறலாம். ஏனென்றால் தடிமர தேவை அதிகரிப்பதோடு சந்தையில் நல்ல விலையும் கிடைக்க வாய்ப்பாக அமைகின்றது. ஒட்டுப்பலகை தொழிற்சாலைகளுக்கு தேவையான மரங்களான மலைவேம்பு, கடம்பு, தைலம், இலவம் பஞ்சு, சொர்க்க மரம் போன்ற மரங்களிடையே ஊடுபயிராக வாழை, கரும்பு, காய்கறிகள், பயறு வகை பயிர்கள், தீவன பயிர்கள் மற்றும் மலர் பயிர்களை பயிரிட்டு அதிக லாபம் ஈட்டலாம். மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்டுள்ள ரகங்களான மலைவேம்பு எம்டிபி ஒன்று, எம்டிபி இரண்டு, கடம்பு எம்டிபி ஒன்று மற்றும் தைலம் எம்டிபி ஒன்று போன்றவை விவசாய பெருமக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. ஏனென்றால் இந்த ரகங்கள் குறைந்த கால இடைவெளியில் அதிக விளைச்சல் தரக்கூடியவையாகும். குறிப்பாக மலைவேம்பு எம்டிபி ஒன்று ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு எண்பது டன் விளைச்சலையும், மலைவேம்பு எம்டிபி இரண்டு ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு நூறு டன் விளைச்சலையும், கடம்பு எம்டிபி ஒன்று மூன்று முதல் ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு நாற்பது டன் விளைச்சலையும், தைல மரம் எம்டிபி ஒன்று ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு அறுபது டன் விளைச்சலையும் தருகின்றன.
தீக்குச்சி தொழிற்சாலை பற்றி சில தகவல்கள். தமிழ்நாட்டில் எண்ணற்ற தீக்குச்சி தயாரிக்கும் தொழிற்சாலைகள் உள்ளன. குறிப்பாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிவகாசியில்தான் அதிகபட்சமாக தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இருக்கின்றன. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் தீக்குச்சிகளில் எண்பது சதவீதம் இங்குதான் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதுவும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொண்டுள்ள வனம் சார்ந்த தொழிற்சாலை ஆகும். இதற்கு தீக்குச்சி மரம்தான் பெருமளவில் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகின்றது. சொர்க்க மரம், இலவம்பஞ்சு மரம், மலைவேம்பு, புங்கம் மற்றும் கடம்பு போன்ற மரங்களும் தீக்குச்சிக்கு உகந்தவை என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தீக்குச்சி மரத்திற்கே இன்றைய காலகட்டங்களில் அதிக தேவையும் நல்ல சந்தை மதிப்பும் உள்ளது. ஐந்து முதல் ஆறு வருடங்களில் ஒரு ஹெக்டரில் ஐம்பது முதல் எழுபத்தி ஐந்து டன் வரை விளைச்சல் கிடைக்கும். இம்மரங்களுடன் ஊடுபயிராக தீவன பயிர்கள், பயறு வகை பயிர்களை பயிரிட்டு இரட்டிப்பு வருவாயை ஈட்டலாம். மரசாமான் மற்றும் கட்டுமான பொருட்கள் தொழிற்சாலை பற்றி தெரிந்து கொள்வோமா? வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் பயன்படுத்தப்படும் மர சாமான்களான கட்டில், பீரோ, நாற்காலி, சோஃபா, மேசை மற்றும் கட்டுமானத்திற்கு பயன்படும் நிலவு, ஜன்னல், கதவு போன்ற பொருட்களுக்கு பெரும் அளவில் முதல் நிலை மரவகைகளான தேக்கு, வேங்கை, ஈட்டி, மகாகனி, செஞ்சந்தனம் போன்ற விலை உயர்ந்த மரங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. ஏனென்றால் இவற்றின் நல்ல கடினத்தன்மையும் நீண்ட வருடங்கள் உழைக்கக்கூடியது என்பதாலும் இயற்கை காரணிகள் மற்றும் பூச்சிகளால் பெருமளவு பாதிக்கப்படாது என்பதாலும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த அனைத்து மரங்களும் நீண்ட கால மரவகைகள் என்பதால் விவசாய பெருமக்கள் தங்களின் வேளாண் காடுகளில் சிறந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வளர்ப்பதோடு ஊடுபயிராக காய்கறி பயிர்கள், தீவன பயிர்கள், பயறு வகை பயிர்கள், எள், நிலக்கடலை போன்றவற்றை சாகுபடி செய்து அதிக லாபம் ஈட்டலாம். இந்த நீண்ட கால பயிர்களை வேளாண் காடுகளில் வளர்க்க தகுந்த தொழில்நுட்பத்தை, அதாவது எந்த இடைவெளியில் நடவு செய்யலாம், எப்பொழுது கிளைகள் மற்றும் மரங்களை களையலாம், எந்த காலகட்டத்தில் வளர்க்கலாம் என்பதை மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொண்டு அதிகப்படியான வருவாய் ஈட்டலாம். இந்த முதல்நிலை மரங்களுக்கு சந்தைகளில் என்றும் நிரந்தர விலை மதிப்பு உண்டு. அதாவது ஒரு சதுர அடி ரூபாய் இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் வரையும், சில சமயங்களில் ரூபாய் ஐந்தாயிரம் வரையும் விற்பனை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இது போன்ற எண்ணற்ற வனம் சார்ந்த தொழிற்சாலைகள் தங்களின் மூலப்பொருட்களின் தேவைக்கு வேளாண் காடுகளையே சார்ந்திருக்கும் பட்சத்தில் விவசாய பெருமக்கள் தங்களின் வேளாண் காடுகளில் உற்பத்தி செய்யும் மரங்களுக்கு என்றுமே நல்ல சந்தை மதிப்பு கிடைக்கும். எனவே விவசாய பெருமக்கள் வேளாண் காடுகள் சம்பந்தமான தொழில்நுட்பத்தையும் சந்தேகங்களையும் கேட்டு தெளிவு பெற்று பயிர் செய்து இரண்டு முதல் மூன்று மடங்கு லாபத்தை பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.